ஒரு ஊர்ல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாரு. எல்லார போலவும் அவருக்கும் வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருந்து வந்துச்சு. அதனால தன்னோட கிராமத்துக்கு வருகை தந்திருக்கிற சாதுவை போய் சந்திச்சு தன்னோட எல்லா பிரச்சனைகளையும் சொல்லி அதுக்கு விடை தேடலாம்னு அவரை பார்க்க போறாரு. இப்போ சாதுவை சந்திச்ச விவசாயி தன்னோட பிரச்சனைகளை ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வணக்கம் ஐயா, நான் இந்த கிராமத்தை சேர்ந்த விவசாயி தான். என் வாழ்க்கையில நான் ஏகப்பட்ட பிரச்சனைகளை தினம் தினம் சந்திச்சுட்டு வரேன். எனக்கு ஒரு மனைவி இருக்கா. அவ எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டும் குறை சொல்லிக்கிட்டும் மட்டும்தான் இருக்கா. என்னோட மகன் நான் என்ன சொன்னாலும் மதிக்க மாட்றான், எனக்கு மரியாதையும் கொடுக்க மாட்றான். என் பொண்டாட்டி என்னடான்னா எனக்கு பரிஞ்சு பேசுறதுக்கு பதிலா என் மகனுக்கு பரிஞ்சு பேசி என்னையே குத்தம் சொல்லி சண்டை போடுறா. என் வீட்டில தான் இப்படின்னா என் பக்கத்து வீட்டில் இதுக்கு மேல தொல்லை பண்றாங்க. என்னை பத்தி ஊர் முழுக்க தப்பு தப்பா புரளி பேசுறது மட்டும்தான் அவங்களோட முழு நேர வேலையாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் கடன் வாங்கினாங்க. ஆனா இன்னை வரைக்கும் அதுல ஒருத்தவங்க கூட காசு திரும்ப கொடுக்கவே இல்லை. அதனால நான் ஒரு சில பேர்கிட்ட கடனுக்கு காசு வாங்கினேன். அந்த காசை என்னால கட்ட முடியாம போயிடுச்சு. என்னோட பயிர் செடிகள் வெயில் காலத்துல தண்ணீர் பற்றாக்குறையால வாடி போய் விளைச்சல் தராம போயிடுது. மழை காலத்துல அளவுக்கு மீறின மழையால வெள்ளம் வந்து எல்லா பயிர்களும் நாசமாயிடுது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு ஐயா எனக்கு. இதுக்கெல்லாம் சரியான தீர்வை நீங்க தான் சொல்லணும்னு சொல்றாரு. இதை கேட்ட சாது கொஞ்ச நேரம் பொறுமையா யோசிச்சுட்டு இப்படி சொல்றாரு. என்னை மன்னிச்சிடுப்பா, உன் பிரச்சனைகளை என்னால தீர்த்து வைக்க முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான விவசாயி இப்படி சொல்றாரு. ஐயா, நீங்களா இப்படி பேசுறீங்க? நீங்க அதீத ஞானம் கொண்டவர்னும் ஏகப்பட்ட அறிவார்ந்த போதனைகளை மக்களுக்கு கொடுப்பீங்கன்றத கேள்விப்பட்டு தானே நான் உங்ககிட்ட வந்தேன். இந்த பிரச்சனையை கூட உங்களால தீர்த்து வைக்க முடியலன்னா நீங்க என்ன போதனை கொடுத்து என்ன பிரயோஜனம்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சாது, இங்க பாருப்பா, மனுஷனா பிறந்தா எல்லாருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். நீ ஒரு பிரச்சனையை தீர்க்க ஓயாம பாடுபட்டு அதை முடிச்சு வச்சேன்னா அதை தொடர்ந்து இன்னொரு பிரச்சனைன்னு ஒன்னொன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். இதுலயுமே ஒரு சில பிரச்சனைகளை மட்டும்தான் நம்மளால தீர்க்க முயற்சி பண்ண முடியும். இன்னும் சில பிரச்சனைகளை எதிர்த்து நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டா உடல்நிலை சரியில்லாம போறது, இறந்து போறது, வானிலை மாற்றம்னு சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு, அதை மட்டும் நீ தீர்த்துட்டனா உன் வாழ்க்கையில இருக்கிற மத்த எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும்னு சொல்றாரு. அதை கேட்டு வியப்படைந்த விவசாயி, அப்ப அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிய சீக்கிரம் சொல்லுங்க ஐயான்னு கேக்குறான். அதற்கு அந்த சாது, உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா, அதுவே ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா அதுக்கு தீர்வுன்றதே கிடையாது. ஏன்னா அது வாழ்க்கையோட ஒரு அங்கம், அதுல இருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாது. ஆனா எனக்கு பிரச்சனையே வேண்டாம்ன்ற மனநிலையை விட்டுட்டு எது வந்தாலும் பரவாயில்ல அதை எதிர்கொள்ளலாம்ன்ற மனநிலைக்கு நீ வந்துட்டன்னா உனக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதனால புலம்பி வேதனைப்பட மாட்ட. இதையெல்லாம் கேட்ட அந்த விவசாயிக்கு வாழ்க்கை முழுவதுமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மட்டுமே போகாது, பிரச்சனைகள் வந்தாலும் அது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எதிர்கொள்ள முயற்சிக்கணும், இருக்கிறத வச்சு சந்தோஷமா நிம்மதியா வாழணும்ன்றத உணர்ந்தாரு. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். நாம ஒண்ணு நினைச்சா நமக்கு நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கும். ஆனா நம்ம எப்போ இந்த பிரச்சனைகளை ஏத்துக்க மறுக்கிறோமோ, இல்ல வர பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே அடுத்தவங்க தான் காரணம்னு பழிய தூக்கி அவங்க மேல போடுறோமோ, நமக்கு இன்னும் ரெண்டு கஷ்டங்கள் தான் வந்து சேரும். நம்ம வாழ்க்கை முழுக்க எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற வர எந்த பிரச்சனையும் நம்மளை விட்டு போகவே போகாது. மாறாக அந்த மனநிலையை விட்டுட்டு வெளியே வந்தோம்னா நமக்கு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும். இதை பண்ணிட்டா உடனே நம்ம பிரச்சனைகள்லாம் மாயமா மறைஞ்சு போயிடுமான்னு கேட்குறீங்கன்னா அது அப்படி இல்லை. வாழ்க்கையில நடக்கிறத நம்ம அப்படியே ஏத்துக்கிட்டு அதை எதிர்கொண்டோம்னா அந்த அதிசயம் தானா நடக்கும்னு தான் சொல்றேன். அதுக்காக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதுவுமே பண்ணாம அப்படியே ஏத்துக்கணுமான்னு கேட்டா அதுவும் அப்படி இல்லை. நம்மளோட சக்தியால சரி பண்ண முடிஞ்ச பிரச்சனைகளை நம்ம தாராளமா சரி பண்ணலாம். நம்ம சக்திக்கு மீறி நடக்கிற பிரச்சனைகளை ஏத்துக்க மட்டும்தான் முடியும். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி ஏத்துக்கிட்டா நமக்கு நிம்மதி, ஏத்துக்கலைன்னா மனப்போராட்டம் தொடரதான் செய்யும். ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயத்த சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற 99% ஆஃப் the மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் போட்டால் மட்டும்தான் எனக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணணுன்ற மோட்டிவேஷன் வரும். ஸோ மறக்காமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.